எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில pisasu yogam என்றால் என்ன, அது ஏப்ரல் மே மாதங்களில் எப்படி அமைந்திருக்கிறது இந்த 2025 விஸ்வாவசு ஆண்டில என்பதை பற்றி பார்ப்போம். சனியும் ராகுவும் இணைந்து உங்களுடைய 10ஆம் நிலையில இருக்கிறது. இரண்டுமே ஒன்று போன்று வேலை செய்யக்கூடிய கிரகங்கள் குருவினுடைய அந்த அமைப்பில் இருப்பது, மேலும் குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருப்பது, இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும்போது சில நிலைகளிலே கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனம் தேவை. இதுதான் வாழ்க்கைக்கு நிம்மதியை தரும். முக்கியமாக தூக்கத்தை கெடுக்கக்கூடிய, அதாவது ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ், தூக்கத்தை கெடுக்கக்கூடிய எந்த செயலிலுமே ஈடுபடாமல் இருப்பது சிறப்பு. ஒரு தொழில், ஒரு வியாபாரம் என்று இருந்தால் அந்த தொழில் வியாபாரத்தில் சட்டத்திற்கு உட்பட்டு நடக்க வேண்டும், ஒழுக்கத்திற்கு உட்பட்டு நடக்க வேண்டும். எதனால் பிரச்சனை வரும் என்று தெரிந்தும் அசட்டு தைரியமாக ஏதோ கலப்படம் போன்ற விஷயங்கள் வியாபாரத்தில் இருந்தால் அதிலே அரசு விஷயங்களில சிக்கல் வந்துவிட வாய்ப்பு இருக்கும். கவனமாக இருப்பது அவ்வளவுதான். ஒரு அரசு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் இப்போது நீங்கள் சும்மாக இருப்பீர்கள். நீண்ட நெடுங்காலமாக அந்த பதவிக்கு வந்த காலத்திலே இருந்து நேர்மைக்கும் நன்னடத்தைக்கும் ஒழுக்கத்துக்கும் பெயர் போன மிதுனமாக இருக்கும். ஆனால் இந்த 10ஆம் இடத்திலே சேர்ந்து இருக்கக்கூடிய சனியும் ராகுவும் ஒன்றிணைந்து உங்களுக்கு ஒரு சோதனையை வைக்கும், ஒரு செக், ஏதோ ஒரு பேராசை, ஒரு லோபத்தை காட்டும். அந்த சுயநலத்தோடு ஏதோ ஒன்றை செய்து விடலாம் என்று ஒரு பேராசையை காட்டும். சும்மா இருந்தாலும் ஏதோ ஒருவன் லஞ்சம் கொடுக்க வருவான். 100 ரூபாய் கொடுத்து கோடி ரூபாய் ஆதாயம் தரக்கூடிய ஜீவனத்தை, ஜீவனத்திற்கு ஆதாரமான விஷயங்களில் கெடுத்து விடக்கூடிய அமைப்பை இது தரும். ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். இந்த pisasu yogam என்று சொல்வது என்னவென்றால், ராகு எங்கு சேர்ந்தாலும் pisasu yogam. குறிப்பாக சனி பகவானோடு சேர்ந்து 10ஆம் இடத்துல இருக்கும்போது ஏதோ ஒரு வகையில புகழை கெடுத்து விடலாம் என்று நீங்கள் சும்மா இருந்தாலும் சுற்றத்தார் உங்களை கெடுக்கக்கூடிய வழிகளை ஏற்படுத்துவார். ஆகையினால எல்லா திசைகளிலும் கண்ணும் கருத்துமாக இருந்து நீங்கள் வெற்றிக்கான வழியை தேட வேண்டும். அஷ்டமாதிபதி மற்றும் 9ஆம் இடத்து அதிபதி 10இல் ராகுவோடு இணைவு. ஆகையினாலே திடீர் மாற்றங்கள், ஏதோ ஒரு வீடை மாற்றி கட்டலாம், தொழிலை மாற்றிவிடலாம் என்றிருந்த எண்ணங்கள் என்பது இப்போது ஈடேறும். நல்ல விஷயங்களை இந்த சமயத்துல கஷ்டப்பட்டாவது ஒரு மெல்லிதாக செய்ய துவங்கினால் இந்த சமயங்களிலும் கூட புஷ்கர நவாம்சம் போன்ற விஷயங்கள் அமையும் போது, அது மட்டுமல்லாமல் அந்த அக்ஷய திதியை போன்ற நாட்கள் வருகிறது. இவற்றில் ஏதோ ஒரு சின்ன ஒரு நல்ல விஷயத்தை துவங்கினால் வெற்றிக்கான வாய்ப்பை பன்மடங்காக ஆக்கித்தரும். ஆனால் எதிலுமே பேராசை என்பது கூடாது.
1000 ரூபாய் கொடு, தங்கத்தை தருகின்றேன், அதை மிகப்பெரிய பணமாக மாற்றிவிடலாம், அதில் கோடி ரூபாய் வரும் என்று சொல்வார்கள். பேராசை காட்டி உங்களை அழைப்பார்கள். கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களாக இருக்கிறீர்கள், உயர் கல்வியிலே இருக்கிறீர்கள் என்றால், ஒரு ஆராய்ச்சி படிப்பிலே இருக்கிறீர்கள் என்றால், நீங்கள் செல்லும் திசை சரியாகத்தான் இருந்து கொண்டிருக்கும். அந்த சரியான திசையிலிருந்து திசை திருப்புவதற்கு ஒரு பேராசை காரணமாகவோ அல்லது எளிதிலே ஒரு விஷயத்தை முடித்து விடலாம் அல்லது மிக விரைவிலே முடித்து விடலாம் என்ற அந்த ராகு தரக்கூடிய அந்த எண்ணம் என்பது ஏற்படும். இது சிக்கலை தந்துவிடும். ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். மேலும் தொழில் வியாபாரம் இழக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கைக்கு பணத்தை தேவையான பணத்தை தரக்கூடிய நிலைகளில் ஏதேனும் ஒரு பேராசை வந்து அதிலே சிக்கலிலே சிக்கிவிடக்கூடாது. மேலும் இந்த கிரகநிலைகள் உங்களுடைய வாகனங்க விஷயங்களிலே ஒரு நீண்ட நெடுந்தூர பயணங்கள் அல்லது தேவையில்லாமல் வாகனத்திற்கு ஏதோ ஒன்றை ஆல்ட்ரேஷன் செய்து அதனால் ஏதோ ஒரு சிக்கல் ஏற்பட்டாலும் இன்சூரன்ஸ் இருக்கிறது, காப்பீட்டு தொகை வரும். ஆனால் வாகனத்திலே தேவையில்லாத மாறுதல்களை செய்தால் காப்பீடு தர மாட்டான். ஆகையினாலே அதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏதோ சுகம் அதிகமாக கிடைக்கும் என்று ஏதோ ஒன்றை வாங்குவது அல்லது ஆடம்பரத்திற்காக வீட்டிற்கு தேவையற்ற ஒரு பொருளை வாங்கி குவிப்பது, தேவையில்லாமல் மனைவி மக்களோடு ஒரு முரண்பாடு அல்லது கோப நிலைகளுக்கு தள்ளக்கூடிய சூழ்நிலை, இவற்றிலிருந்து நீங்கள் அகன்றிருந்தீர்கள் என்றால் தான் இந்த நிலை என்பது வெற்றியை தரும். குறிப்பாக அரசு சார்ந்த விஷயங்களிலே கவனம். அது பல நிலைகளில் இருக்கும். அரசு வேலையில் என்றால் முதலிலேயே சொன்னேன், அரசு அனுமதி அல்லது அரசினுடைய சட்டத்திட்டங்கள் வரி வகைகள் கட்டி லைசன்ஸ் உரிமங்களை வாங்கித்தான் ஒரு தொழிலை செய்ய வேண்டும் என்று இருக்கிறது என்றால் அதை அந்த முறைப்படித்தான் செய்ய வேண்டுமே தவிர உங்களுடைய இஷ்டத்திற்கு வருவது வரட்டும் பார்த்து கொள்ளலாம் என்று செய்து சிக்கலிலே மாற்றிக்கொள்ளாதீர்கள். ஆனாலும் கூட இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு பெருவாரியான நாட்கள் சுக்கிரன் ஆனவர் அந்த மாளவியா யோகத்தின் மூலமாக மிகப்பெரிய சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய அந்த அற்புதத்தை தருவார். இந்த லக்ஸரி விரும்பக்கூடிய, ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய, அதில் இருக்கக்கூடிய அந்த நாட்டம், அந்த உந்துதல் அதனை தருவார். ஆகினாலே அவற்றில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் என்ன செய்வார் என்றால், திடீரென்று ஒரு ஆடம்பரத்தை விரும்புகிறீர்கள் என்றால் அதற்கு செலவு செய்ய வேண்டும் அல்லவா, அதனால் அந்த செலவை தந்து விடுவார். தொழில் வியாபாரத்தில் கூட தேவையில்லாமல் ஏதோ ஒரு விஷயத்தை வியாபாரத்திலே ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்று வியாபாரம் பித்துக் கொள்ளும் என்று யாரோ ஒருவர் அறிவுரை கூறலாம். அதை கேட்டு சென்று அதிலே நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை கூட இது தந்துவிடும். நன்றாக சென்று கொண்டிருக்கக்கூடிய தொழில் வளங்களை தரக்கூடிய சனி பகவான் சற்று மே 2025 வரை பொறுத்திருந்தால் வெற்றி என்பது இருக்கும். உடனிருந்தே ஏதோ ஒரு கலகத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த 10ஆம் இடத்து சுக்கிரன் தருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மிக கவனத்தோடு, நேர்மையோடு, டெடிகேஷன், அர்ப்பணிப்போடு ஒரு வேலை செய்தால் மட்டுமே சிறக்கக்கூடிய அமைப்பை தருகிறது. அது மட்டுமல்லாமல் ஏதோ ஒரு இனம் புரியாத பயம், தொழில் சார்ந்த விஷயத்துல புகழ் கெட்டுவிடுமோ என்ற ஒரு பயம். ஆகையினாலே கலப்படம் போன்ற விஷயங்களை அறவே தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் நிலையில குரு பகவான் இருக்கிறார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது மிக துல்லியமாக தெய்வ நம்பிக்கையோடு துல்லியமாக உங்களுடைய விஷயங்களை செய்ய வேண்டும். அதாவது துல்லியமாக என்றால் ஏதோ ஒன்று ஏறக்குறைய ஒரு சமையலில் செய்யும் போது ஏறக்குறைய உப்பு போட்டால் அந்த உப்பு பல நேரங்களிலே சரியாக இருக்கும், ருசியை சரியாக தந்துவிடும். ஆனால் இது போன்ற நேரங்களிலே சமையல் சார்ந்த விஷயங்களிலே கலைஞர்களாக இருக்கிறீர்கள் என்றால், உணவு சார்ந்த விஷய தொழில்களில் இருக்கிறீர்கள் என்றால் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஏதோ ஒரு விஷயம், ஒரு கல் உப்பு கூடுதலாக போனால் ஒரு பெரிய லாட், அதாவது ஒரு பெரிய ஒரு ஆர்டர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயமானது பல லட்சம் ரூபாய் பொருள் திரும்ப வந்தால் உணவுப் பொருளை ஒன்றும் செய்ய முடியாது, வீணாகத்தான் போகும். ஆகையினால் இதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய அந்த சூழ்நிலையை தருகிறது. மனைவிக்கு மனைவி சார்ந்த விஷயங்கள், அதாவது மனைவிக்கு ஏதோ ஒரு மனக்குறை, அழுத்தம் இவையெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆனால் அந்த பிரச்சனை, மன பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொழிலில் குறிப்பாக ஏதோ ஒன்று செய்து வெற்றி பெற்று விடலாம் என்ற அந்த ஆசை என்பது இருக்கும். ஆகையினால இதுல பேராசை கூடாது. காமம் என்பது பேராசை. குரோதம், துவேஷம் கூடாது. அடுத்தவரை பார்த்து பொறாமை, காம குரோத லோப மத மாச்சரியம் என்பது கூடாது. அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படக்கூடியது. மிகுந்த சுயநலம், சுயநலம் என்பது வாழ்க்கைக்கு தேவை, மிகுந்த சுயநலம் என்பது கூடாது. ஆகையினால பொதுவிலே இதற்கான விமர்சனம் இருக்கிறதா என்றால் பரிகாரம் சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது, உடல் நலத்தை கூடுதலாக பேணி பாதுகாப்பது, தொழில் விஷயத்திலே சட்டத்திற்கு உட்பட்டு நடப்பது, புகழை பாதிக்கக்கூடிய விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது, உங்களுக்கு ஆடம்பரத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருப்பது, இவையெல்லாம் நிச்சயமான ஆரோக்கியமான பரிகாரங்கள். அதோடு கூட தெய்வ பக்தி, பசுந்தீவனத்தை உங்களால் முடிந்த அளவிற்கு மாடு ஆடுகளுக்கு தருவது, இயன்ற உதவிகளை இயன்றால் உதவி செய்வது, அது தேவையானவர்களுக்கு செய்வது என்பது உங்களுக்கு இந்த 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 பிசாசு யோகத்திலிருந்து, அதாவது இது போன்ற ஏதோ ஒன்று ஆசை காட்டி மோசம் வலை விரிக்கக்கூடிய, ஆசை காட்டி மோச வலை என்று சொல்லக்கூடிய அந்த வலை விரித்து சிக்க வைக்கக்கூடிய சிலுமிஷ நிலைகளிலிருந்து நீங்கள் எளிதிலே வெளியேற வாய்ப்பு என்பது இருக்கும். அன்பு நேயர்களே, மிதுன ராசி என்பர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.